வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பிலே தினந்தோறும் வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்தவர்கள் அனைவருக்கும் எப்படி நாம் நமது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு எந்த தர்ம பிரகாரம் நடக்க வேண்டும் என்பதை ஒவ்வொன்றாக சொல்லி வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய பதிவானது இந்த பிரபஞ்சம் முழுவதுமே புருஷர்களாக ஆண்களாக பிறந்த அனைவருக்கும் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைய தினம் பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினம் ஒரு தகவல் என்கின்ற தலைப்பினுடைய பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புருஷர்கள் ஆண்கள் அனைவரும் அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம். தினம் ஒரு தகவல். இந்த பிரபஞ்சம் முழுவதும் புருஷர்களாக ஆண்களாக பிறந்தவர்கள் தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பதை பற்றிய முக்கியமான பதிவு. ஒரு குடும்பத்தில் எத்தனை அவர்களுக்கு தாயார் தகப்பனாருக்கு எத்தனை ஆண் பிள்ளைகள் பிறந்திருந்தாலும், அதாவது முதல்ல பெண் குழந்தை பிறந்திருக்கும், அப்புறமும் பெண் குழந்தை பிறந்திருக்கும், அப்புறம் ஆண் குழந்தை பிறக்கும், அப்புறம் ஆண் குழந்தை பிறந்திருக்கும். இந்த பெண்களை கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஆண் பிள்ளைகளாக பிறந்தவர்கள், ஆண்களாக பிறந்தவர்கள் மூத்த புதல்வனுக்கு மட்டும்தான் அவர்களுடைய தாயாருக்கும் தகப்பனாருக்கும் அவர்களுடைய காலம் முடிந்து மரணமானது அடைந்தவுடன் அவர்களுக்கு வேண்டிய கிரிய காரியங்களை செய்ய வேண்டும். மூத்த பையனுக்கு மட்டும்தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, மற்றவர்கள் யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இதை என்ன பண்ணிட்டான்னாக்கா, மூத்த பையன் வந்து தலைசம்புள்ள வந்து அம்மாவுக்கும் வந்து இளைய புள்ள வந்து தகப்பனாருக்கும்ட்டு இது மனிதனால் உருவாக்கப்பட்டது. இந்த சாஸ்திரங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் பிறந்த உயிர் பிராணிகளாக பிறந்த மனிதர்கள் அனைவருக்கும் ஒன்று தான். இவங்களுக்கு வேற அவங்களுக்கு வேற அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே சாஸ்திரம்தான். ஆனால் மனிதன் என்ன பண்ணிட்டோம், நாம் தான் பிரிச்சுட்டோம். அதே மாதிரி என்ன சொல்லிருக்குன்னாக்கா, நமது தாயாரோ தகப்பனாரோ மரணம் அடைந்து விட்டால் அவர்களை தகனம்தான் செய்ய வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதுவும் நாளடைவில் மாறிண்டே வருது. இந்த பிராமணர்கள் மட்டும்தான் சரிவர அதை வந்து தகனம் செய்யறது அப்படின்றத கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். பூமியில் புதைக்க வேண்டும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லவே இல்லை. அதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். எதற்காக தகனம் செய்வது? அந்த பிரேத உடலை, அதாவது பூத சரீரம், அது மனிதனுடைய உயிர் போயிடுதுனால அது வந்து பூத சரீரம்தான். அந்த பூத சரீரமானது தகனம் பண்ணினோம்னா அந்த இறந்தவா வந்து என்ன பாவங்கள்லாம் பண்ணியிருந்தாலோ அந்த சாம்பலை கொண்டு போய் ஒரு நதிக்கரையிலையோ இல்லை நதிகள் அனைத்தும் ஆறுகள் அனைத்தும் சங்கமமாகக்கூடிய கடல்லையோ கொண்டு போய் நாம் அதை வந்து சமுத்திரத்திலேயோ கரைச்சோம்னா அவள் புண்ணியலோகத்துக்கு போகிறான்னு தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. இதுதான் உண்மை. இதை ஆண்கள் அனைவரும் அனைத்து தரப்பில் உள்ளவர்களும் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். புருஷர்களே, ஆண்களே, இனியாவது தயவு செய்து அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு நம்மை ஈன்றெடுத்த நமது தாயார் தகப்பனார் அவர்களுக்கு புண்ணியலோகத்தை சேர்ப்போம் என்று தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நாளை இதே பதிவுடன் தொடர்ச்சியாக மற்றொரு முக்கியமான செய்தியை தாங்கள் அனைவருக்கும் தெரிவிக்க இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.